Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப சூப்பரான அப்படியே நாவின் சுவை நரம்புகள் வந்துட்டு உண்மையுமே தட்டி எழுப்புங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வெந்தய புளிக்குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. இன்றைக்கி நான் இந்த புளிக்குழம்புக்கு ஒரு சின்ன எலுமிச்சம் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஊற போட்டுடலாம். இப்போ தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் ரெண்டு டீஸ்பூன் துவரம் பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து இந்த செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இந்த புளிக்குழம்புக்கு முக்கிய ஹீரோவே பார்த்தீங்கன்னா இந்த துவரம் பருப்பு தான். இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பச்சரிசியை வறுத்து சேர்ப்பாங்க. அதை விட நீங்கள் இந்த துவரம் பருப்பு வறுத்து இந்த குழம்பு செஞ்ச பிறகு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தையும் நல்லா வறுத்து இந்த பருப்போடு சேர்த்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு வாணலில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த நல்லெண்ணெய் சேர்க்கும் போது குழம்பு கூடுதலான சுவை கிடைக்கும். இல்லாட்டி உங்களுக்கு என்ன விருப்பமோ எந்த ஆயில் பிடிக்குதோ அதை சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் வெங்காயம் சேர்க்கணும். இல்லாட்டி சிறு கசப்பு வரும் குழம்புல. இப்போ வெங்காயத்தை ஒரு கைப்பிடி அளவு நல்லா சேர்த்துட்டோம். க ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி இந்த வெங்காயம்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்கணும். இப்போ ஒரு பத்து பல்லு பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த வெங்காயமும் இந்த பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கி வரணுங்க. இது எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா மணமும் இருக்கும், நல்லா சுவையும் தரும். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. பூண்டு நல்லா வதங்கி வந்திருக்கு, நல்லா வாசனையாகவும் வந்திருக்கு. அடுத்து நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு மூணு தக்காளி நல்லா பழுத்த பழமாக நல்லா நாட்டு தக்காளியாக தான் எடுத்துக்க, ரொம்ப ரொம்ப கூடுதலான சுவை கிடைக்கும். இப்போ தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. ஒரு பாதி அளவுக்கு அது நல்லா வதங்கி வரணும். நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கலை. இப்போ மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த பச்சை மணம்லாம் போகும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா செவப்பாக இருக்கும் இந்த எண்ணெயிலே வதக்கும் போது. இப்போ நம்ம அரிசி கழுவுன தண்ணி ஊற்றிடலாம். அரிசி கழுவுன தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி கீழே ஊற்றிடுறோம். ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குழம்பு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா தரும், குழம்பு நல்லா திக்னஸும் கிடைக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த துவரம்பருப்பு, வெந்தயம், ஒன்றரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து வறுக்க தேவையில்ல, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ கால் மூடி தேங்காய் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைமில் புளியை கரைச்சி ஊற்றிடலாம். புளியை கரைச்சி நல்லா கிண்டி கொடுத்துடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ திறந்து மூடி அப்பப்போ கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அடுப்பில் நான் மீடியமான அளவில் தான் வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் விழுது, அந்த துவரம்பருப்பு, வெந்தயம், சீரகம் அதெல்லாம் ஊற்றிடலாம். குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ்மோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழம்பு இன்னும் ஒரு சுண்டு சுண்டி வரணும், அதனால் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ திறந்து மூடி கிண்டி கொடுங்க. இப்போ தான் ரொம்ப முக்கியமான டைமு, இல்லாட்டி இது போய் அப்படியே அடி பிடிச்சிக்கும். இப்போ திரும்ப மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்ல மணமாக இருக்குது. அப்படியே இந்த குழம்பு கொதிக்கும் போது அப்படியே பசியை தூண்டுதுங்க. நாக்கு அப்படியே சுண்டி இழுக்குது. அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் உப்பு, காரம், புளிப்பு டேஸ்ட் எல்லாமே பார்த்துட்டு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு மல்லித்தழை தூவிடலாம், கருவேப்பிலை தூவிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான வெந்தய புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டு சாதத்துக்கு ஒரே ஒரு கரண்டி குழம்பு ஊற்றினா போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையிலுமே நாக்கு செத்து போச்சு நாக்கு செத்து போச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாக கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சமாக சாதம் சாதம் போட்டு அப்படியே கொஞ்சமாக குழம்பு ஊற்றி அப்படியே பிடிச்சா அப்படி சாப்பிட்ணும். இது தொட்டுக்கிறதுக்கு வேறு எந்த காய்கறியுமே தேவையில்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வீட்டுக்கு வரும்போது எங்கள் வீட்டிலாம் ரொம்ப விரும்பி கேட்பாங்க இந்த குழம்பு தான். சாப்பிட்டுட்டு திருத்தமாக திருப்தியாக போவாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. என்ஜாய் பண்ணி நாங்களாம் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.